அருள்மிகு ராஜராஜேஸ்வரி அம்மா திருவடி போற்றி.
சென்னை ராயபுரம் பாலம் அருகில் தம்புச்செட்டி தெருமுனையில் சித்தபுருஷினி அருள்மிகு ராஜராஜேஸ்வரி அம்மா அவர்கள் தவம் செய்த இடத்தில் 17/3/2024 ஞாயிற்றுக்கிழமை பக்தர்கள் குரு பூஜை நடைபெறுகிறது.
அருள்மிகு ராஜராஜேஸ்வரி அம்மா திருவடி போற்றி. அருள்மிகு ராஜராஜேஸ்வரி அம்மா திருவடி போற்றி. அருள்மிகு ராஜராஜேஸ்வரி அம்மா திருவடி போற்றி. அருள்மிகு ராஜராஜேஸ்வரி அம்மா திருவடி போற்றி.
அனைவரும் வருக வருக. அருள்மிகு சித்தர் அருள்மிகு சித்தபுருஷினி ராஜராஜேஸ்வரி அம்மா அருள் பெறுக.
அருள்மிகு ராஜராஜேஸ்வரி அம்மா திருவடி போற்றி. சென்னை ராயபுரம் பாலம் அருகில் தம்புச்செட்டி தெருவில் அம்மா அவர்கள் தவம் செய்த இடத்தில் குரு பூஜை நடைபெறுகிறது.
நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையே மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள்.
அருள்மிகு ராஜராஜேஸ்வரி அம்மா தவம் செய்த தம்புச்செட்டி தெரு 24ஆம் ஆண்டு குரு பூஜை அழைப்பிதழ். சென்னை ராயபுரம் பாலம் அருகில் தம்புச்செட்டி தெரு முனை. இங்கே தான் அம்மா வந்து தவம் செய்த இடம். தை மாத அனுஷ நட்சத்திரம் அடிப்படையில் அம்மாவுடைய ஜீவசமாதி காவாங்கரை மயானத்துக்கு உட்புறம் இருக்குது. அங்கே வந்து நடைபெற்றது. இது கூடுதல் குரு பூஜையாக பொதுமக்கள், பக்தர்கள், பகுதி வாழ் மக்களுக்காகவும் அனைத்து பக்தர்களுக்காகவும் நடைபெறும் நிகழ்ச்சி. ஓம் ஸ்ரீலஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மா துணை. ஓம் ஸ்ரீலஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மா சித்த புருஷினி ஆலயம், எண் 330, தம்புச்செட்டி தெரு, சென்னை 600001. 24ஆம் ஆண்டு குரு பூஜை விழா அழைப்பிதழ். 17/3/2024 ஞாயிற்றுக்கிழமை சித்தபுருஷினி ஓம் ஸ்ரீலஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மா அவர்களின் குரு பூஜை காலை 10 மணிக்கு மேல் மகா யாக பூஜையும், பகல் 11 மணிக்கு அபிஷேகம், மதியம் 1 மணிக்கு அன்னதானமும் நடைபெறும். மெய்யன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு அருள்மிகு அம்மாவின் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அம்மா அவர்களிடம் யாராவது உடல்நிலை சரியில்லை என்று வந்தால் 10 பாட்டில் அமிர்தாஞ்சனம், நீலகிரி தைலம் இவை இரண்டையும் கடையில் வாங்கி கொண்டு வாருங்கள் என்று சொல்வார்கள். அவர்கள் வாங்கி வந்ததும் அதனை அம்மா தன்னுடைய திருமேனியில் அனைத்தையும் தடவிக்கொள்வார்கள். தடவிக்கொண்ட 5 நிமிடங்களில் பாதிக்கப்பட்டவர்களின் உடல்நிலை சரியாகிவிடும். அம்மாவின் பக்தர்கள் யாருக்காவது மாந்திரிகம் செய்திருந்தால் அம்மா அவர்களை அழைத்து கடைக்கு சென்று கோணி ஊசி, பூ தைக்கும் ஊசி வாங்கி வர சொல்வார்கள். அவர்கள் வாங்கி வந்து கொடுப்பார்கள். உடனே அதை வாங்கி தன் வயிற்றில் சொருகிக் கொள்வார்கள். சொருகியவுடன் அம்மாவின் வயிற்றில் இருந்து ரத்தம் வரும். 3 நாட்கள் கழித்து அவர்கள் மாந்திரிகத்தால் பட்ட கஷ்டங்கள் தீர்ந்தது என்று பக்தர்கள் கூறுவார்கள். இதுபோல இன்னும் பல சாதனைகள் உள்ளன. அம்மாவுக்கு பிடித்த மலர் கதம்பம். நிகழ்ச்சி நிரல் 15/3/2024 வெள்ளிக்கிழமை கோமாதா பூஜை காலை 9 மணிக்கு. 17/3/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணிக்கு கணபதி ஹோமம், பகல் காலை 10-12 மணிக்கு யாகம் தீபாரதனை, பிற்பகல் 1 மணிக்கு அன்னதானம். அனைத்து சித்த பக்தருடைய அழைப்பும் பங்கும் இதில் உண்டு.
சென்ற 23 ஆண்டுகளாக குரு பூஜைக்கு பல்வேறு உதவிகள் ஒத்துழைப்பு கொடுத்தவர்களுக்கு ஆலய நிர்வாகத்தின் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் ஒரு சில பெயர்கள் விடுபட்டிருந்தால் ஆலய நிர்வாகத்தின் சார்பாக மன்னிப்பை கேட்டுக்கொள்கிறோம். அம்மாவின் பக்தர்கள், தம்புச்செட்டி தெரு, சென்னை. ஸ்ரீலஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மாவிற்கு இதுவரை நடைபெற்ற மகா குரு பூஜை விழாவிற்கும் காவாங்கரை ஆலயம் அமைப்பதற்கும் ஒத்துழைப்பு நல்கிய ஆன்மீக அன்பர்களுக்கு அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. ஓம் ஸ்ரீலஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மா திருவடி போற்றி. ஓம் ஸ்ரீலஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மா திருவடி போற்றி. அனைவரும் வருக, சித்தர்கள் அருள் பெறுக. சிறப்பு நிகழ்ச்சிகள், சிறப்பு விருந்தினர்கள், சிறப்பு யாகம். அனைவரும் வருக, சித்தர்கள் அருள் பெறுக. ஓம் அம்மாவின் திருவடியை போற்றி. அம்மாவின் திருவடியை போற்றி. அம்மாவின் திருவடியை போற்றி. அம்மாவின் திருவடியை போற்றி. அருள்மிகு ராஜராஜேஸ்வரி அம்மா திருவடி போற்றி. அருள்மிகு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மா திருவடி போற்றி. அருள்மிகு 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 ராஜராஜேஸ்வரி அம்மா திருவடி போற்றி. சென்னை ராயபுரம் பாலம் அருகில் தம்புச்செட்டி தெருவில் அம்மா அவர்கள் தவம் செய்த இடத்தில் குரு பூஜை நடைபெறுகிறது.
Do Annadanam, poor feeding, daily in Abhijit time between 11:30 am to 12 noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me.
Abhijit நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை 11:30 முதல் பகல் 12 மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம்.
சித்தர்கள் YOGADHANDAM வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குருபூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogadhandam Pon Parthasarathy daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets, please subscribe, like, share to your friends and relatives. 9382689894, 9382689894.
உங்களுக்காக 24 மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.